ஏண்டா, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல விஷயம்தான். நிறைய பேர் அதை வந்து சயின்டிஃபிக்காக ரிசர்ச் பண்ணி, அதை பற்றி ஒவ்வொரு கம்பெனி பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணி இப்போ ப்ராப்பராக வந்து ஷேர்லாம் வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க. அதுலேயே வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் என்னென்னவோ சொல்கிறாங்க. நீ பாட்டு யாரோ ஃப்ரெண்டு சொன்னான்ட்டு எதாவது எடக்க முடக்குன்னு எங்கேயாவது டிமேட் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுட்டு எதாவது எடக்க முடக்கா பண்ணிக்கிட்டு இருக்கிற. முதல்ல ஷேர்னா என்னது, அது எப்படி வந்து ஏறுது, அதோட சயின்டிஃபிக்காக அதனுடைய பேக்கப்லாம் என்னென்னது, அதோட ரிசர்ச் விஷயங்கள்லாம் என்னென்னது அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தரவுகள்லாம் ஆராயணும். இது தொடர்பாக நிறைய பேர்கிட்ட பேசணும், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் உட்காந்து பார்க்கணும். நிறைய தரவுகளை, நிறைய சயின்டிஃபிக்காக நிறைய டேட்டாவை நீ கலெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சின்ன அளவில் அதில் ஏதாவது வாங்கலாமா, எப்படி இருக்குது மார்க்கெட்டு அப்படின்றத ஆன்லைனில் போய் பார்க்கணும். அது வரைக்கும் உன்னோட வேலை என்னது? ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி உன்னோட வேலை என்னது? Data collection.
நியாயமாடா இதெல்லாம்?